சனாதனத்துக்கு எதிராக பேசினாருன்னு சொல்லி உதயநிதி ஆ ராசா மேலே இந்து முன்னணி சார்பாக தொடரப்பட்ட வழக்கில் நீதிபதி அனிதா சுமந்த் வழங்கின தீர்ப்பை நீங்களும் கவனிச்சிருப்பீங்க. தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க? உங்களோட பார்வை இதில் என்ன?
உதயநிதியும் ஆ ராசாவும் பொதுவெளியில் பேசும்போது தாம் கூறும் விவரங்கள் வரலாற்று ரீதியில் சரியானவைதானா என்று பார்த்து பேச வேண்டும். சனாதன தர்மம் பற்றி அவர்கள் கூறிய கருத்துகள் வக்கிரமானவை, பிளவுபடுத்துபவை, அரசமைப்பு விழுமியங்களுக்கு எதிரானவை. எனினும் தங்களது பேச்சுக்காக அவர்கள் விசாரணை நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படவில்லை ஆதலால் அவர்களை பதவி நீக்கம் செய்யுமாறு இந்து முன்னணி கோரியிருப்பதை இப்போது ஏற்க இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேசுனது தப்பு தான், இருந்தாலும் அவங்க கன்விக்ட் ஆகலை அப்படின்றதுனால அவங்கள பதவி நீக்கம் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு அடிப்படையிலேயே தவறானது.
தீர்ப்பு வந்துச்சு சரி, அந்த தீர்ப்பில் இப்போ சில திருத்தங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திருத்தங்களில் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குங்கிறது ஒன்று. ரெண்டாவது என்னோட கேள்வி அப்படிங்கிறது, தீர்ப்புகள் இதுக்கு முன்னாடி திருத்தப்பட்ட வரலாறு அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு அது இணையதளத்திலும் வலையேற்றம் செய்யப்பட்ட பிறகு இவ்வாறு திருத்தம் செய்வது என்பது முறையற்றது. ஒரு வழங்கப்பட்ட தீர்ப்பில் ஒரு கமாவை மாற்ற வேண்டுமென்றால் கூட மனுதாரர், எதிர்மனுதாரர் இவர்கள் ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டு அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பில் திருத்தம் செய்வதற்கான விளக்கத்தை நீதிபதி சொல்லி அது ஏற்ற பிறகுதான் அந்த திருத்தம் செய்யப்பட வேண்டும். இது முறையற்றது என்று பல வழக்கறிஞர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் கேட்டது போல இதற்கு முன்னால் ஏதாவது இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்படி வரலாறு இருக்குதான்னா அப்படி எதுவும் கிடையாது. சரி, திருத்தங்களுக்கு வர 107 பக்கம் என்பது 102 பக்கமாக குறைஞ்சிருக்குது. இந்த தீர்ப்பு வழங்குவதற்கு அடிப்படையாக அமைந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, சனாதன தர்மம் பற்றி நீதிபதி சொல்ற கருத்து. சனாதன தர்மம் என்ற சொல் வர்ண சாதி ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது என்று சொல்வதற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை அப்படின்றது தான் புதன்கிழமை கொடுத்த தீர்ப்புல நீதிபதி குறிப்பிட்டிருப்பது. அப்படி சொன்னதன் அடிப்படையில் தான் ஆராசாவும் உதயநிதியும் ஒரு தவறான பொய் செய்தியை பரப்புகிறார்கள் என்ற விமர்சனத்தை நீதிபதி தெரிவித்திருக்கிறார். இந்த வரியை வெள்ளிக்கிழமை எப்படி மாற்றிருக்கிறார்னா, சனாதன தர்மம் என்ற சொல் வர்ண சாதி ஏற்றத்தாழ்வை மட்டும் குறிக்கவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வர்ணசாதி ஏற்றத்தாழ்வை குறிக்கிறது என்பதை நீதிபதி ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான் இதனுடைய பொருள். அப்போ சனாதன தர்மம் குறித்து அமைச்சர் உதயநிதி பேசியது தவறு இல்லை என்று ஆகிறது. இது முதல் விஷயம். ரெண்டாவது, புதன்கிழமை வழங்கப்பட்ட தீர்ப்புல ஒரு விஷயம் சொல்றாங்க. நாம் இன்று காணும் சாதி அமைப்பே 100 ஆண்டுகள் முன் தோன்றியதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை படித்தவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதற்கு பொருள் என்ன என்று சொன்னால், நீதி கட்சி காலத்தில் தான் இதெல்லாம் வந்துச்சு என்பதை மறைமுகமாக அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அந்த வரியை இப்போ எப்படி திருத்திருக்காங்கன்னாக்கா, சாதிகளை வகைப்படுத்துவதற்கு தற்போது கையாளப்படும் முறை மிக சமீபமான நவீன காலத்தியது.
இப்படி சொல்றதுக்கும் இன்று காணும் சாதி அமைப்பு 100 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதுதான் அப்படின்னு சொல்றதுக்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்குன்னு பாருங்க. மூன்றாவதாக, இது ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டில் 370 பதிவு செய்யப்பட்ட சாதிகள் உள்ளன. வெவ்வேறு சாதிகளை சேர்ந்த நபர்கள் கொடுக்கும் அழுத்தங்கள் காரணமாக தமிழ்நாடே இரைச்சலான மீன் சந்தை போல இருக்கிறது. மீன் சந்தைன்ற வார்த்தையை அவங்க சொல்லலை, ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, கேக்கஃபனி. கேக்கஃபனின்னா ஒரே கரைச்சலாக இருக்குது தமிழ்நாடு. இதில் உள்ள திருத்தம் என்னன்னாக்கா 370 சாதிகள்னு குறிப்பிட்டிருந்தாங்க, அதை 184 அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. இந்த கருத்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஒரு காழ்ப்புணர்ச்சியை மறைப்பொருளில் இது குறிக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும். ஒன்று, இந்த தீர்ப்பே தப்பு. ரெண்டாவது, அந்த தீர்ப்பு இப்படி திருத்தப்பட்டிருக்கிறது. ஒரு தீர்ப்புன்றது வந்து ஒரு முழுமையானதுங்க. மனுதாரர் சொல்றது, எதிர்மனுதாரர் சொல்றது, அப்புறம் நீதிபதி சொல்றது, இது எல்லாம் சேர்ந்து தான் முடிவு வருது. ஆனால் இப்போ நீதிபதி தான் சொன்ன அடிப்படையான கருத்துக்களே மறுத்துட்டார். உதயநிதியும் ஆராசாவும் பேசினது சரிதான் என்பதை மறைமுகமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் எப்படி தவறிழைத்தவர்கள் ஆவார்கள்? அப்போ அந்த தீர்ப்பை நீதிபதியை ரத்து செய்திருக்க வேண்டும். அவர் செய்யவில்லை. எனவே உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இதில் தலையிட வேண்டும். இந்த தீர்ப்பு ரத்து செய்யப்பட வேண்டும். ரெண்டு காரணங்களுக்காக: வெளிப்படையாக தெரிகின்ற தவறுகள், இரண்டாவது திருத்தம் செய்திருப்பது என்ற இந்த முறையற்ற செயல். இந்த இரண்டு காரணங்களுக்காகவும் இந்த தீர்ப்பு ரத்து செய்யப்பட வேண்டும். வேறு இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை புதிதாக விசாரிக்க வேண்டும். இது தொடர்பாக சமூக நீதியில் நம்பிக்கை கொண்ட வழக்கறிஞர்கள், அறிஞர்கள் அனைவரும் குரல் எழுப்ப வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.